ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஒரு 5 நாள் ஆச்சு வீடியோ எதுவும் போட முடியல, கொஞ்சம் பிஸி. ஸோ இன்றைக்கி என்ன டிப்ஸ்ன்னு பார்ப்போமா? 12த்துக்கு எக்ஸாம் முடிய போகுது. 12த்துக்கு அப்புறம் என்ன படிக்க போகிறேங்கிற குழப்பம் இருக்கா? இப்போ வேணாம், 2 மாதம் அந்த பசங்களை ஃப்ரீயாக விடுங்க. ஒரு நல்ல இடங்களுக்கு, சுற்றுலாத்தலங்களுக்கெல்லாம் அடிச்சுட்டு போங்க. ஒரு லைப்ரரிக்கு கூட்டிகிட்டு போங்க. அதில் புத்தகம் வாங்கி கொஞ்சம் படிக்க சொல்லுங்கள். ஒரு நாளைக்கு ஒரு அரை மணி நேரம் படித்தா போதும். ரொம்ப அதுங்களை இன்னும் என்ன பண்ணணும், அந்த காலேஜ் போகலாமா, இது பண்ணலாமான்னு டார்ச்சர் பண்ணாதீங்க. முக்கியமாக உங்களுடைய கனவுகளை அவங்களுக்கு திணிக்காதீங்க. அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை அவங்க படிக்கட்டும். ஓகேவா? அடுத்தது 10th பிள்ளைங்களுக்கு 28 ஆரம்பிக்க போகுது. ஆஸ் யூஷுவல் நான் சொன்ன மாதிரியே அவங்க கிராஜுவலாக படிச்சுட்டு வரட்டும். அவங்களையும் ரொம்ப படிப்படின்னு சொல்லக்கூடாது. 10th 11th 12த்தே சொல்கிறேன். அப்போனா 9th வரைக்கும் உள்ள பிள்ளைங்க ஈஸியாக விடுங்க, அவங்க நல்லா படிச்சிருவாங்க. இப்போலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக படிக்க ஆரம்பிங்க. அவங்களுக்கு அடுத்த மாதம் 8ஆம் தேதி, இன்னும் 10 நாள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி படிப்பை மெல்ல கிராஜுவலாக ஏற்றும் போது அவங்க நல்லா படிப்பாங்க. அந்த படிப்பு மேலே ஒரு சலிப்பு ஏற்படாது. ஓகேவா? Take care, bye bye. யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வாழ்க வளமுடன். பை.